அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது அதாவது வந்து வீடுகளுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, கண் திருஷ்டி நிறையா இருக்கும். கண் திருஷ்டி, செய்வன கோளாறு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண கஷ்டங்கள்லாம் இருக்கும். ரெண்டாவது வீடு வந்து ஏதோ ஒரு ஒரு பயந்த சோகமாகவே இருக்கும் அந்த வீடு. அந்த வீட்டுக்கு வீட்டில் கஷ்டங்கள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கிறதுக்காக கண்திஷ்டி பரிகாரங்கள் நிறையா இருக்கு. ஒரு அந்த பரிகாரங்களை நான் சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்றதுக்கு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சில கண்திஷ்டி பரிகாரம், ஒரு கண்ணாடி ஜாடியில் கல்லுப்பை நிரப்பி அதில் வந்து ஒரு ஒரு விரல்ல ஒரு மூ மூணு விரக்கடை அளவுக்கு கல்லுப்பை நிரப்பிடுங்க. சின்ன கண்ணாடி ஜாடியில் நிரப்பி அதில் ஒரு ஒரு கை ஒரு விரல் போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டு அதில் உள்ளுக்குள்ள மூன்று ஒரு ரூபா காயின் உள்ள வச்சு அந்த காயினை அந்த ஹோல்ஸ்க்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருங்க. அந்த எலுமிச்சம்பழம் வச்சுட்டா சாமி கிட்ட வைக்கணும். நல்லா சுத்தமான எலுமிச்சம்பழம் வச்சு அந்த எலுமிச்சம்பழம் மேலே மஞ்சள் குங்குமம் வச்சா பணங்காசு, பணங்காசுனா நமக்கு வந்து லட்சக்கணக்கில் உடனே வருங்கிறதுல நம்ம அந்த வீட்டில் வந்து பணங்காசு புழங்கிக்கிட்டே இருக்கும். தன வரவு, தன ஆகர்ஷணத்துக்குண்டான அந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி. அதே போல் அந்த அந்த உள்ளுக்குள்ளே இருக்க காசுகளை ஈர்க்கக்கூடிய, அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த கல்லுப்புக்கு இருக்குது. அதோடைய ஆகர்ஷணம், அந்த காந்த சக்தி, அந்த தனத்தோடைய இது எலுமிச்சம்பழத்தில் பட்டு இந்த எலுமிச்சம்பழம் வந்து இந்த தன ஆகர்ஷணத்தை, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த இடத்துல வீட்டு நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது அந்த ஏதோ ஒரு வகையில் த ஒருத்தவங்க பணம் கொடுக்காம இருந்தாலும் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த கல்லுப்புக்கு உள்ளே இருக்கிற அந்த ஒரு ரூபா காயின்ல இருந்து அந்த வைப்ரேஷன் ஆகி அந்த எலுமிச்சம்பழத்தில் பட்டு அது நுண்ணுளியில் போயிட்டு அங்கேருந்து பண வசியத்தை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைன்னு இது வந்து ஒரு மாந்திரிக நூல்களில் இருக்குது. இது ஒரு வழி. இன்னொன்று, அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் துஷ்ட சக்திகள் சில வீடுல வந்து கொஞ்சம் ஐஸ்வர்யமாகவே இருக்காது. அதனால் மகாலட்சுமி வசியம் ஆனால் மட்டும் சில துஷ்ட சக்திகள்லாம் உள்ளே வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக கொல்லிமலையிலிருந்து சில மூலிகைகள் என்கிட்ட இருக்குது. அதில் நான் அங்கே சில இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த மூலிகைகளை வீட்டு வாசற்படிக்கு வெளியில் அது கட்டி தங்க விடணும். அந்த வீட்டில் வந்து செய்வன கோளாறு, பில்லி சூனியம், பேய் பிசாசு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது தேவை இருக்காது. அந்த மாதிரி ஒரு வீடுகளில் அந்த பண விஷயமும் வராது. அவங்களுக்கு கஷ்டம், நிறைய கஷ்டங்களும் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த வீட்டில் யாருக்கா ஒருத்தருக்கு பேய் பேய் பிடிச்சிருக்கும், சூனி வச்சுருப்பாங்க. அதனால் நிறையா அடுத்தடுத்த கூட்டு குடும்பமாகவே இருக்க முடியாது, தனியாகவும் இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற தெய்வீகான தெய்வீகமான மூலிகைகளை நீங்கள் வாங்கி வாசற்படிக்கு வெளியே கட்டிட்டாலும் சரி, இல்லை பூஜை அறையில் வச்சிட்டாலும் சரி, அது நீங்கள் வைக்கும்போது எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு உண்டான தாக்கங்கள் கம்மியாயிரும். அந்த ச அந்த பில்லி சூனிய காற்று கருப்பு எதுவுமே உள்ளே வராது. வீடு பரிசுத்தமாயிரும். அது ஏற்கனவே அந்த வீடு கட்டக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஏதாவது இருந்தாலும், இல்லை யாராவது கந்திஷ்டி ஓமல் பக்கத்தில் யாராவது இந்த மாதிரி யாராவது கந்திஷ்டி போட்டாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் இப்போ காட்ட போகிற மூலிகைகளால் நிறையா பிரச்சனைகள் கண்டிப்பாக க கம்மியாகி அந்த வீடு வந்து கொஞ்சம் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். கம்மியாயிட்டு பிரச்சனைகள் கம்மியாயிட்டு நல்ல விஷயங்கள் மேலோங்கும். நெகட்டிவ் கம்மியாகி பாசிட்டிவ் அதிகமாகும். தனாகர்ஷணம் வரும். அதே போல் அந்த வீட்டில் ச கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சந்தோஷங்களும் நிலைக்குங்கிறது நான் கொல்லிமலையில் என்னுடைய குருமார்களிடம் நான் கற்று அதை வாங்கி வந்த சில விஷயங்களிடம் சில விஷயங்களை நான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து கொல்லிமலையில் கிடைக்கக்கூடிய சில மாந்திரிகர்களாலேயும் சில சித்தர்களாலேயும் ஆன்மீகவாதிகளாலேயும் மூலிகை விற்பனையாளர்களிடமும் கிடைக்கக்கூடிய இந்த கந்திஷ்டி. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு இது இருக்கு பாருங்க, கை மாதிரி ஒரு மூலிகை. இது வந்து பேய் மிரட்டி.
இது கை மாதிரி இருக்குல்ல இப்படி, இது வந்து பேய் மிரட்டி. இந்த பேய் மிரட்டி இருந்தால் வீட்டில் பேய் பிசாசு எதுவும் அண்டாது. வீட்டில் எந்த காற்று கருப்பு பேய் பிசாசு பில்லி சூனி எதுவுமே உள்ளே வராது. இது வந்து பேய் மிரட்டி. இந்த மூலிகை நான் இப்போ வச்சிருக்கேன் பாரு, கை மாதிரி இருப்பாருங்க இது. அடுத்தது உள்ளுக்குள்ளே இது மஞ்சள் நூலால் கட்டி வச்சிருக்கிறதால நான் உங்களுக்கு சரிவர சொல்ல முடியல. இது ஏர் சினிங்கி. இது வந்து ஏர் சினிங்கி. ஏர் சினிங்கினா நம்ம குடும்பத்தில் பணம் காசுகளை அதிக அதிகப்படுத்தும். ஏறு சினிங்கிங்கன்னா நம்ம குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மை அடையும். அந்த ஏறு சினிங்கி தான் இது. பாருங்க, உள்ளுக்குள்ள நீங்கள் பார்க்குறீங்க, இந்த முள்ளு முள்ளா இருக்குல்ல, இது ஏறு சினிங்கி. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இடிதாங்கி. எவ்வளோ பெரிய பிரச்சனையும் தாங்கக்கூடிய பெரிய பிரச்சனையை இது வந்து தாங்கிக்கும். நம்ம வீட்டுக்கு இது தாங்கிக்கும். அடுத்தது இதை இது இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா இது வந்து தேவதாரு, தெய்வ பூதாளம்னு சொல்லுவாங்க. தெய்வ பூதாளம். இது தெய்வத்தை உள்ளுக்குள்ள ஆகர்ஷணம் பண்ணும். வெளியே நம்ம வாசப்படியில் கட்டும்போது மகாலட்சுமி இவங்களையெல்லாம் உள்ளுக்குள்ள கொண்டு வரும். இது இது தெய்வ பூதாளம். இங்கே கீழே இருக்கு, கீழே இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே இது இருக்கு பாருங்க, இது நீர் பூதாளம். நீர் பூதாளம்னா எப்பேற்பட்ட நமக்கு எந்த நம்ம எங்கேயாவது தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத த தாண்டி தாண்டு போனோம், அந்த மாதிரி தாண்டிட்டு வருவோம். த தண்ணி ஊற்றிடுவாங்க, கழுப்பு கழித்து தண்ணி ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் தாண்டிட்டு வந்தாலும் அதை உடனே இது வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றி விட்டுரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது இது நீர் பூதாளம். நான் அவர்களிடம் கற்றதை உங்ககிட்ட அப்படியே சொல்றேன், புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள இருக்கிறது இது பனிதாங்கி. இன்னொன்று இருக்கு பாருங்க, பனிதாங்கி. இது மழை போல வர பிரச்சனையும் பனி போல அகற்றி விடுங்கிறதுக்கு தான் அது வந்து பனிதாங்கி அப்படின்னு பேர் இருக்கு. இந்த இந்த மூலிகைகளை உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த மூலிகைகளை வீட்டு வாசப்படியில் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்கள் வீடு மங்களகரமாக இருக்கும். இது நான் கற்று வந்த வரை கொல்லிமலை எனது குருமார்கள். நான் இப்போ அடிக்கடி கொல்லிமலை போய் சில விஷயங்கள்லாம் நான் நான் கற்ற வரையில் அவர்கள் என்னிடம் அதை நிரூபித்தும் எனக்கு சொன்ன விஷயங்களையும் நான் இதை கொண்டு வந்திருக்கிறேன். இது மக்களுக்கு தெரியணும். மக்கள் நிறைய பிரச்சனையால் இருப்பாங்க. அவங்க இதை வாங்கி பயன்படுத்தினா நல்லது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்க, வாங்கி நீங்கள் அந்த வீட்டு வாசப்படியில் நீ கட்டுங்க. நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன், அதனால் நீங்களும் ஃபோன் பண்ணுங்க, வாங்கி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இது வந்து தெய்வீகமான மூலிகைகள், சித்தர்கள் சொன்னது. என்றைக்குமே ஒவ்வொரு மூலிகைக்கு வந்து ஒவ்வொரு பவர் இருக்குது. இப்போ அருகம்புல்லுக்கு ஒரு பவர் இருக்குல்ல, நம்ம பிள்ளையார் பிடிச்ச அருகம்புல் மேலே வைக்கிறோம். துளசிக்கு ஒரு தெய்வீக தன்மை இருக்குது, துளசிக்கு. வில்வத்துக்கு ஒரு தெய்வீக தன்மை இருக்குது. அதே போல் சித்தர்கள் கண்டுபிடிச்ச இதெல்லாம் அதையும் தாண்டி மிகவும் சக்தி வாய்ந்த மிக ஒரு மூலிகைகள் மூலிகை. இது நம்ம வீட்டில் இருந்தால் நல்லது தானே. எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஏதோ இப்போ இப்போ இதெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எல்லாம் பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. இந்த மாதிரி தெய்வீகமான மூலிகைகளை நம்ம வீட்டில் வச்சுட்டாவே போதுமே, நம்ம குடும்பத்தில் உள்ள பல பிரச்சனைகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தெரிஞ்ச வரலையும், நான் கொல்லிமலையில் தெரிஞ்ச வரலையும் உங்ககிட்ட அப்படியே உள்ளபடி சொல்லி சொல்கிறேன். இதையும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். தேவைப்படுறவங்க எனக்கு வந்து க ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதை நான் உங்களுக்கு என்ன விலைக்கு வாங்கிட்டு வந்தனோ அதை நான் உங்களுக்கு அப்படியே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.